தீபாவளிக்கு துணி வாங்க கோவை கடைவீதிகளில் குவிந்த மக்கள் கூட்டம். தீபாவளி திருடர்களை பிடிக்கும் விதமாக கண்காணிப்பு கோபுரம் அமைத்து கேமரா மூலம் தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டனர். கோவை ஒப்பணக்கார வீதி, ராஜவீதி, பெரிய கடை வீதி, கிராஸ்கட் சாலையில் ஏராளமான ஜவுளி கடைகள் உள்ளன. இந்த ஜவுளி கடைகளில் விழா காலங்களில் கூட்டமாக காணப்படும். வருகிற 14ஆம் தேதி தீபாவளி பண்டிகை கொண்டாடப்படுகிறது. இதனை முன்னிட்டு கடைவீதிகளில் புத்தாடை வாங்குவதற்காக மக்கள் கூட்டம் வர தொடங்கியுள்ளது. எங்கு பார்த்தாலும் மக்கள் தலைகளாக தெரிகின்றன. அவர்கள் அனைவரும் சமூக இடைவெளியை மறந்து கூட்டம் கூட்டமாக முண்டியடித்து செல்கின்றனர். இதன் காரணமாக அந்த சாலைகளில் ஏற்படும் போக்குவரத்து நெரிசலால் வாகன ஓட்டிகள் மிகவும் அவதிக்குள்ளாகி வருகிறார்கள். கடந்த ஆண்டு தீபாவளிக்கு 20 நாட்களுக்கு முன்னதாகவே பெரிய கடை வீதி, ஒப்பணக்கார வீதி பகுதிகளில் மக்கள் நடந்து செல்ல சாலையின் ஒருபுறமாக தடுப்புகள் அமைத்து போலீசார் போக்குவரத்தை சரி செய்தனர். தீபாவளி திருடர்களை பிடிக்கும் விதமாக கண்காணிப்பு கோபுரம் அமைத்து கேமரா மூலம் கண்காணித்து வருகின்றனர். இந்த ஆண்டு தீபாவளிக்கு இன்னும் 10 நாட்களே உள்ள நிலையில் அதிகமான மக்கள் துணி வாங்க வர தொடங்கிவிட்டனர். இதனால் தீபாவளி நெருங்கும் நிலையில் இனிவரும் நாட்களில் மக்கள் கூட்டம் அதிகரிக்க வாய்ப்பு உள்ளது. இதனை பயன்படுத்தி தீபாவளி திருடர்கள் மக்களிடமிருந்து நகை பணத்தை பறிக்க வாய்ப்பு உள்ளது. இது சம்பந்தமாக பொதுமக்கள் கூறுகையில், அசம்பாவித சம்பவங்கள் நடப்பதற்கு முன்பு கோவை மாநகர போலீசார் முன்னெச்சரிக்கையாக கடைவீதிகளில் போலீஸ் பாதுகாப்பு மற்றும் கண்காணிப்பு பணியை அதிகரிக்க வேண்டும், போக்குவரத்து நெரிசலை கட்டுப்படுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
தயவுசெய்து பொதுமக்கள் எல்லாம் உங்களோட குழந்தைகளை பத்திரமா பார்த்துக்குங்க. உங்க பொருட்களை எல்லாம் பத்திரமா பார்த்துக்குங்க. பிக் பாக்கெட் திருடர்கள் உங்களுக்கு அருகிலே இருப்பார்கள், யார் என்றே தெரியாது. உங்களுக்கு முன்னாடி சில காசுகளை பூசிவிட்டு உங்களதா என்று உங்கள் பொருட்களை திருடி சென்று விடுவார்கள். கடைக்குள் கூட்டமா இருக்கும் பொழுது அவர்கள் உங்க பின்னாடி இருப்பார்கள், தெரியாது. உங்களுக்கு சந்தேகப்படும் நபர்கள் யாராலும் இருந்தால் உடனடியாக அருகில் உள்ள காவல்துறை கட்டுப்பாட்டு உதவி கட்டுப்பாட்டு அறை உள்ளது. அந்த காவல்துறையிலிருந்து வந்து சொல்லுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறோம். தயவுசெய்து குழந்தைகளையும் பொதுமக்கள் உங்கள் உடைமைகளை பாதுகாப்பாக பார்த்துக் கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். இருசக்கர வாகனங்களை நிறுத்தும் பொழுது நன்றாக பூட்டி சைட் லாக்கை செஞ்சுட்டு உங்க சாவி எடுத்து சைட் லாக் செஞ்சு செக் பண்ணிட்டு போங்க. சீட்டு எல்லாம் பேக் சீட் கவர் எல்லாம் நல்லா போட்டுக்கீங்களா செக் பண்ணிட்டு போங்க. ஏதாவது உங்களுக்கு சந்தேகப்படும் நபர்கள் உங்கள் அருகில் இருந்தாலோ அல்லது நீங்கள் கண்டாலோ உடனடியாக காவல்துறை பக்கத்தால் இருக்கிற காவல்துறையிடம் தகவல் தெரிவிக்கலாம். உங்களுக்காக காவல்துறை சேவை செய்ய காத்துக் கொண்டிருக்கிறோம்.